நாம் இப்போ மரவள்ளிக்கிழங்கு வடை தான் சுட போகிறோம். அதுக்கு மரவள்ளிக்கிழங்கை வாங்கி அதை தோலை எடுத்துட்டு அந்த ஒயிட்டை கூட எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை சீவி எடுத்து வச்சுக்கிறோம். அது
Welcome to Sri Lakshmi channel. இப்போ மரவள்ளிக்கிழங்கு வடை தான் சுட போகிறோம். அதுக்கு வேண்டிய பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். அது துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகா வத்தல், சோம்பு, சீரகம் இதை வந்து தனியாக அரைச்சிட்டு இந்த கடலைப்பருப்பை அரைச்சா நமக்கு வந்து நைஸாக ஆகாது, ரொம்ப நைஸ் ஆகாது இது. அதனால் இதை தனியாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மிளகாய், சீரகம், சோம்போட இந்த கடலைப்பருப்பை சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த அரைச்சிட்டேன் பாருங்கள். கொஞ்சம் அரைச்சிட்டு போட்டோம்னா இது வந்து நல்லாயிருக்கும், நைஸ் ஆகாது. இப்போ மரவள்ளிக்கிழங்கு சீவி வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம இப்போ பிழிஞ்சிட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு அந்த அதில் சேர்த்துக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், இதை நான் புழிஞ்சுக்கிறேன். பிழிஞ்சிட்டு சேர்க்கணும், இல்லைன்னா வடை வந்து தனியாக போயிடும். போட்டுட்டு மிக்சியில் ஒரு அடி கூட லேசாக அடிச்சுக்கலாம் நம்ம. இப்போ அரை ஸ்பூன் உப்பும் போட்டுக்கிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு சேர்த்தனால இந்த வடை வந்து நல்லாயிருக்கும். சாதா வடையை விட இது வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வடையை போட வேண்டியதுதான். இதில் சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி இதோட சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் காஞ்சிருச்சு, தள்ளி திருப்பி போடுங்க. இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. போட்டு சிவப்பாகிற, ரெட் ஆகிற வரைக்கும், ப்ரௌன் ஆகிற மிதமான சூட்டில் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இப்போ வடையை எடுத்துகிறோம். மிதமான சூட்டில் தான் இதை வந்து எடுக்கணும், வேக வைக்கணும். இப்போ மரவள்ளிக்கிழங்கு வடை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.